திருச்சிற்றம்பலம். அலர்ந்திருந்தான் என்று அமரர் துதிப்ப குளந்தரும் கீழங்கி கோளுற நோக்கி சிவந்த பரமிது சென்று கதுவ உவந்த பெருவழி ஓடி வந்தானே. விண்ணும் மண்ணும் என எங்கும் பரவி நிற்பவன் முடிவில்லாதவன் ஒருவனே, அவன் சதாசிவனே என்பதை உணர்ந்த தேவர்கள் மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி கண்ணாகி கண்ணுக்கோர் மணியுமாகி கலையாகி கலைஞானம் தானே ஆகி பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பாலோர் அண்டமாகி எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே என்று நின்ற திருத்தாண்டகத்திலே அப்பர் சுவாமிகள் பாடி பரவசமாய் நின்றதைப் போல தேவர்களும் கற்பனைக்கு எட்டாத அப்பரஞ்சோதியை பலவாறாக வணங்கி துதித்தார்கள். தீயவற்றை சுட்டெரிக்கும் தீக்கடவுளும் தக்கன் வேள்வியில் தோன்றியதால் தன்மேல் படிந்த அழுக்குகளை குற்றங்களை நீக்க வல்லவன் அவனன்றி யாருமில்லை என்று அவன் திருவடிகளை பற்ற பரமனும் மகிழ்ந்து அருள் புரிய ஆவலோடு ஓடி வந்தான் என்று பாடுகின்றார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.